ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியை பார்க்கையிலே மனிதர்களாகிய நாம் நாம் எவ்வாறு பிடிக்காத நபர்களை கீழ் வீழ்த்த ஆரம்பிக்கின்றோமோ அதே போன்று இயேசு வாழ்ந்த காலத்திலும் இயேசுவை வீழ்த்துவதற்காக ஒரு கூட்டமானது கங்கணம் கட்டி திரிந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசுவை எவ்வாறு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆளாக்கலாம் என்று மக்கள் இருந்திருக்கின்றார்கள். பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் எல்லாம். பிரியமானவர்களை, ஒரு வழி தவறி சென்ற ஒரு ஆட்டுக்குட்டியானது ஒரு நீரோடையை சென்றடைகின்றது. அங்கே நீர் அருந்துவதற்காக செல்கையிலே அங்கே ஒரு ஓநாயும் வருகின்றது. அப்போது அந்த ஓநாயானது இந்த ஆட்டுக்குட்டியை கொன்று தின்னும் நோக்குடன் அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து கேட்கின்றது, நான் குடிக்கின்ற நீரை ஏன் நீ கலக்கி விடுகின்றாய் என்று கூறுகின்றது. அப்போது அந்த ஆட்டுக்குட்டியானது சொல்லுகின்றது, நீர் நீர் அங்கு அருந்து கொண்டிருக்கின்றாய், நான் நீரை கலக்கினாலும் தண்ணி இப்படிதான் செல்லும், ஆகவே நான் அந்த நீரை கலக்கவில்லை என்று சொல்லுகின்றது. மீண்டுமாக அந்த ஓநாயானது எப்படியாவது இந்த ஆட்டுக்குட்டியை இக்கட்டான சூழ்நிலையில் அது மீது பழியை சுமத்தி அதை கொன்று நாம் தின்ன வேண்டும் என்ற நோக்கோடு அந்த ஓநாயானது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை அந்த ஆட்டுக்குட்டி மீது சுமத்துகின்றது. இந்த காட்டிலே இருக்கின்ற புற்கள் அனைத்தும் என்னுடைய புற்கள், ஆகவே நீ இந்த காட்டிலே மேயக்கூடாது என்று ஒரு கட்டளைகின்றது. நான் இன்னும் இந்த காட்டில் மேய ஆரம்பிக்கவில்லையே என்று அந்த ஆட்டுக்குட்டியானது அந்த ஓநாயிடம் சொல்லுகின்றது. அடுத்ததாக, நீ போன வருடம் என்னை பற்றி இல்லாத பொல்லாத எல்லாம் பேசியிருக்கின்றாய், ஆகவே அதற்காக நான் உன்னை கொன்று சாப்பிடப் போகின்றேன் என்று கூறியதாம் அந்த ஓநாய். அதற்கு அந்த ஆட்டுக்குட்டி கூறியதாம், நான் போன வருடம் எல்லாம் நான் பிறக்கவே இல்லையே, நான் பிறந்து இன்னும் ஒரு வருடம் கூட ஆகவில்லையே என்று கூறியதாம். இறுதியாக, நீ என் மீது குற்றம் சொல்லவில்லை, மாறாக உன்னுடைய தாயார் கடந்த வருடம் என்னை பற்றி தேவையில்லாமல் பேசியிருக்கின்றார்கள், ஆகவே அந்த குற்றத்திற்காக நான் உன்னை கொன்று தின்னப் போகின்றேன் என்று அந்த ஓநாயானது அந்த ஆட்டுக்குட்டியை கொன்று தின்னதாம். பிரியமானவர்களே பிரியமானவர்களே இன்றைய நற்செய்தியை நாம் பார்க்கையிலே திருமுழுக்கு யோவான் வந்தான். அவர் உண்ணவும் இல்லை குடிக்கவும் இல்லை, அவரை பேய் பிடித்தவர்கள் என்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்தார். அவர் மக்களோடு மக்களாக அமர்ந்து உண்டார், குடித்தார், பருகினார். ஆனால் அவரை பற்றி இவன் பெரும் தீனிக்காரன், குடிகாரன் என்று மக்கள் பல்வேறு விதமான வசை சொற்களால் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நாம் யாராவது நமக்கு பிடிக்காத ஒருவர்களை வீழ்த்த ஆரம்பிக்க வேண்டுமென்றால் அவர்கள் மீது தேவையற்ற குற்றங்களை சுமத்தி அவர்களை கீழ் வீழ்த்த நாம் ஆரம்பிக்கின்றோம். அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம். அவர்கள் ஒரு மூலையிலே உட்கார்ந்து கொண்டு யாரெல்லாம் அந்த அந்த வரிசையாக யாரெல்லாம் அந்த சந்தை பகுதியில் வருகின்றார்களோ அவர்களை ஒவ்வொரு ஒருவராக கூப்பிட்டு அவர்கள் தேவையில்லாமல் நொண்டி சாக்கு அவர்கள் மீது சுமத்தி அவர்களை பல்வேறு விதமான இக்கட்டான சூழ்நிலையில் ஆளாக்குவதை நாம் பார்க்கின்றோம். இன்று நாம் நம்முடைய சமுதாயத்திலே நாம் எவ்வாறு இருக்கின்றோம்? பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை மற்றவர்கள் மீது சுமத்துகின்றோமா, நொண்டி சாக்குகளை? அல்லது யாரெல்லாம் நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை பார்த்து நாம் ஏளனம் செய்கின்றோமா என்று சற்று சிந்திக்க இன்றைய இறை சிந்தனை நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. ஆகவே மற்றவர்கள் மீது நாம் தேவையில்லாமல் குற்றங்களை கண்டுபிடித்து, குறைகளை கண்டுபிடித்து, தேவையில்லாமல் இந்த நொண்டி சாக்குகளை கண்டுபிடித்து அவர்களை மீது நாம் பழி சுமத்தணும் சுமத்தி கொண்டிருந்தால் அவை அனைத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நல்ல மனதினையும் நேர்மையான மனதினையும் மற்றவர்களை நல்ல முறையிலே பார்க்கக்கூடிய ஒரு மனதினையும் தர வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் நம்முடைய பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் தங்கிவிட்டோம். ஆமேன்.